கொடுத்துவிட்டு மீதி அவர் சொல்வார்கள். அதிகாரிகள் வரிசையாக இருந்து எந்த விதமான வரிசை இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று
நல்ல தமிழ் பெயரை வைத்து அவர்களை வாழ்த்த வேண்டும். ஏன்னா இன்னைக்கு நீங்க வைக்க பெயர் தான் காலாகாலத்துக்கு அந்த பெயர் சொல்லக்கூடிய பிள்ளைகளாக வளர வேண்டும். நல்ல பெயரை சூட்டுவோம், தமிழை வாழ வைப்போம் என்று கேட்டு
என்பதை வலியுறுத்துவதற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதல் ஒவ்வொரு வட்டாரத்தில் 100 தாய்மார்களுக்கு இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய காட்பாடி வட்டாரத்தில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் 100 பேர் கிடையாது, இங்கே காட்பாடியில் இருக்கிற
மற்றும் அனைத்து இங்கு வருகை புரிந்துள்ள மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைவரையும் எங்களுடைய அனைத்து கர்ப்பிணிகளுக்கும் மருத்துவ முகாம் நடத்த அனைத்து ஏற்பாடுகளையும் செய்த சுகாதாரத்துறையிலிருந்து வந்திருக்கும் வட்டார மருத்துவ அலுவலர் மற்றும் அவர்கள் குழுவினரை.
மாண்புமிகு நம் மண்ணின் மைந்தர் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் ஐயா அவர்களின் துணைவியார் அவர்களையும், மதிப்பிற்குரிய வேலூர் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களின் துணைவியார் அம்மையார் அவர்களையும், மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் சீர்வரிசைகளை வழங்கி சிறப்பிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆண்டுதோறும் இப்படிப்பட்ட கர்ப்பிணி நிலையில் இருக்கிற பெண்களை தாய்மார்களை அழைத்து அவர்களுக்கு சில ஊக்க பாத்திரங்களையும் பொருள்களையும் அரசாங்கத்தின் சார்பில் வழங்குவார்கள். ஆனால் இந்த முறை அரசாங்கத்தின் சார்பு கொடுப்பதோடு நாமும் ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று என்னுடைய துணைவியார் சாந்தகுமாரி துரைமுருகன் அவர்களும் என்னுடைய மருமகள் சங்கீதா கதிரானந்த் அவர்களும் பெருமுயற்சி எடுத்து கொடுக்க வேண்டும் என்று அவர்களாக பல பொருட்களை தயார் பண்ணியிருக்கிறார்கள். எனக்கெல்லாம் தெரியாது. இதில் என்னென்ன இருக்கான்னு கேட்டிங்கன்னா, நான் கொடுக்குறதுல மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு, வளையல், புடவை, வேட்டி, பிளாஸ்க்கு, ஸ்டீல் டம்ளர் தட்டு, ஹாட் பாக்ஸு, மதில், ஊட்டி சால்வை, வேற ஊட்டியில் சால்வைங்களா, ஊட்டி சால்வை, பேபி பேக், அது என்ன, சோமாஸ், லட்டு, முறுக்கு, மசக்காரிசி, தட்டை, அதிர்சம், ஒரு மிளகா உருண்டை, டபுள் ஒயிட், டபுள் ஒயிட்டு, சுவர் கடிகாரம், ஸ்டீல் டம்ளர், இவ்வளவும் எங்களால் முடிந்து வைத்திருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் வரிசையாக எனது துணையாளர் மருமகள் உங்களுக்கு அளிப்பார்கள். நான் இந்த விழத்தில் கலந்து கொண்டது எனக்கு மற்ற மகிழ்ச்சி. ஒரு தாய் வீட்டு சீதனமாகத்தான் இந்த நேரத்தில் வெளியே செய்வார்கள். இந்த தொகுதியை பொறுத்தவரையில் நான் எல்லோருக்கும் தாய்மகன், தலைமகன். ஒவ்வொரு வீட்டில் நடக்கிற நிகழ்ச்சிகளுக்கும் எனக்கு பங்குண்டு. ஒவ்வொரு வீட்டில் நடக்கிற துயர் சம்பவத்திலும் நானும் பங்கு கொள்கிறேன். அப்படித்தான் ஒரு வருஷம் 2 வருஷம் அல்ல, சுமார் 50 ஆண்டு காலம் என்னை நீங்கள் தேர்ந்தெடுத்து வருகிறீர்கள். இந்த குடும்ப பாசம்தான் நம்மை ஒற்றுமையாக்கி இருக்கிறது. எனவே இது சீரும் சிறப்பையும் நீங்கள் எடுத்து சென்று நல்ல குழந்தைகளை பெற்று இந்த சமுதாயத்திற்காக அவர்களை உருவாக்குங்கள் என்று.